திரு இந்திரா சௌந்தரராஜன் அவர்களின் அரண்மனை குடும்பம். முடிவுரை. அந்த கைத்தட்டல் சப்தம் குலசேகர ராஜாவை திகைக்க வைத்தது. யார் என்றும் பார்க்க வைத்தது. கிணற்றின் நேர் எதிர் திசையில் கணேசன் தான் நின்று கைத்தட்டி கொண்டிருந்தான். கணேசனை எதிர்பார்த்திராத அதிர்ச்சியில் குலசேகர ராஜாவிடம் பலத்த தடுமாற்றம். என்ன மாமா ஷாக் ஆயிட்டீங்க? கமான், ரெண்டு பேரையும் பிடிச்சு தள்ளுங்க, குயிக். அந்த அழகான காட்சியை செல்போனில் நான் படம் பிடிக்கிறேன் என்று சொல்லி செல்போனை எடுத்து ஆன் செய்தான். அவன் சொன்ன விதம், அந்த தொனி என்று எல்லாவற்றிலும் ஒரு பெரும் மாற்றம். குலசேகர ராஜா திருதிருவென்று விழிக்கத் தொடங்கிட குழந்தை தியா ரத்தியிடம் இருந்து இறங்கி டேடி என்று கணேசனை நோக்கி ஓடினாள். ரத்திக்கும் கணேசனை பார்க்கவும் ஒரு தெம்பு, கூடவே குழப்பமும். தியாவை தொடர்ந்து அவளும் ஓடி அவனை நெருங்கி நின்றாள். கணேசன் தியாவை வேகமாக தூக்கி கொண்டான். அப்படியே மறு கையினால் ரத்தியையும் நெருக்கமாக அழைத்து அப்படியே தோளோடு சேர்த்து அணைத்து கொண்டான். இந்த நிலையில் எதிரில் இருந்த குலசேகர ராஜாவை பார்த்தான். அவர் விழிகளில் பெரும் விரிவு. என்ன மாமா, என்ன இப்போ நீங்கள் கொஞ்சம் கூட இப்போ எதிர்பார்க்கவே இல்லைதானே? அதை விட அதிர்ச்சியா இதோ இந்த காட்சி தான். ஆமாந்தானே மாப்பிள்ள? நோ, அப்படியெல்லாம் என்ன நீங்கள் இனி கூப்பிடக்கூடாது. நான் ரத்தி அப்பாவுக்கு மட்டும்தான் மாப்பிள்ளை, உங்கள் வரையில் மருமகன். இனி இந்த உறவுக்கு கூட இடம் கிடையாது. மாப்பிள்ளை இப்போ தானே இப்படி கூப்பிடாதீங்கன்னு சொன்னேன். இல்லை, நான் சொல்ல வந்தது என்னன்னா, அதான் அழகாக சொல்லிட்டீங்களே, ஒரு குறி இரண்டு குறின்னு தப்பிட்ட, இது மூணாவது குறி, தப்பிக்க முடியாதுன்னு சொன்னீங்களே. என் பெண்டாட்டி மேலே தான் உங்களுக்கு எவ்வளவு குரோதம். கணேசன் என்கின்ற கணேசராஜா பேசிக்கொண்டு அதே கிணற்று பரப்பை விட்டு விலகி அருகில் இருந்த பலாமரத்தடிக்கு போய் நின்றான். ரத்தியின் முகத்தில் அவன் பேச்சால் ஒரு புத்தொளி. என்ன ரத்தி, உன்னை நான் ரொம்பவே அழவிட்டு விட்டேனா என்று அவளை பார்த்து கேட்டான். அவளுக்கும் திகைப்பாகத்தான் இருந்தது. சாரி ரத்தி, சில உண்மைகளை கண்டுபிடிக்க நான் பல மாதிரி நடிக்க வேண்டியதா போச்சு. அப்படி நடிக்கப் போய் தான் இதோ இவரை இப்போ கையும் களவுமா அப்படின்னு சொல்கிறாங்களே, அப்படி பிடிக்கவும் முடிந்தது. கணேசன் குலசேகர ராஜாவுக்கும் சேர்த்து பதிலை சொன்னான். அவர் ஓடிவிடலாமா இல்லை நின்று கேட்போமா என்கின்ற இரண்டும் கெட்டான் தவிப்பில் இருந்தார். பயப்படாதீங்க மாமா, உங்கள் கொலை முயற்சிக்காக நான் போலீஸுக்கு போய் கம்ப்ளைண்ட்லாம் கொடுக்க மாட்டேன். என்ன இருந்தாலும் நீங்கள் என் தாய் மாமா. அதுலேயும் சேலத்தில் பெரிய குடும்பமான அரண்மனை குடும்பத்தின் பிரதிநிதி வேற.
இதெல்லாம் வெளியே தெரிஞ்சா ஜனங்களும் காரி துப்புவாங்க. அதனால் நான் உங்களை ஒன்றும் பண்ண மாட்டேன். அதே சமயம் இனி என் வாழ்க்கையில் உங்களுக்கோ உங்கள் குடும்பத்துக்கோ எந்த இடமும் கிடையாது. பணத்திமிரு, ஜாதி வெறி, அந்தஸ்து காய்ச்சல் எல்லாமே உங்களை ஆட்டி வச்சிருக்கு. அதுதான் காதலிச்சு கல்யாணம் பண்ணி ஆறு வருஷம் வாழ்ந்து விட்ட பிறகும் என்னை எப்படியாவது உங்களை மாப்பியாக்கிக்கணும்னு என்னவெல்லாமோ பண்ண வச்சிருக்குது. இந்த விஷயத்தில் உங்கள் மனைவியும் மகளும் உங்களையே ஜெயிச்சிட்டாங்க. தாய் எட்டடின்னா குட்டி பதினாறு அடின்னு உங்கள் பொண்ணு நடு ராத்திரியிலே என் கழுத்தில் தாலியை கட்டுடாங்கிறா. அடேப்பா, என்ன ஒரு சுயநலம், என்ன ஒரு வெறி! இப்படி ஒரு குடும்பம் என் பங்களாவுக்குள்ள எங்கள் கூடவே இருந்திருந்தாலும் அது தெரியாமலேயே நான் இருந்துட்டேன். ஆனால் நான் எல்லாத்தையும் எப்படி தெரிஞ்சுக்கிட்டேன் தெரியுமா? கணேசன் முக்கியமான கேள்வியை கேட்டுவிட்டு குலசேகரரை பார்த்தான். அவரும் எப்போது என்பது போல் பார்த்தார். அதுக்கு முந்தி நீங்கள் உண்மையை தெரிஞ்சுக்கணும். மூர்த்தி உண்மையிலேயே உங்கள் அல்லக்கை இல்லை, அவன் என்னோட பிஏ. அதிர்ச்சியாக இருக்குதில்ல? மூர்த்தி தொட்டு முடிக்கவும் அங்கே ஒரு இடத்திலிருந்து அவன் வெளிப்பட்டு கணேஷின் அருகில் வந்து நின்றான். அங்கே மூர்த்தி கணேசன் ஆளாகவும் உணரவும் குலசேகரருக்கு யானை ஒன்று அவரை நசுக்கிக் கொண்டு முதுகின் மேல் ஏறிச் சென்றது போல் இருந்தது. இதை நீங்கள் எதிர்பார்க்க மாட்டீங்கன்னு எனக்கு நல்லா தெரியும். ரத்தி ஒரு நாள் தன்னை யாரோ கொலை செய்ய முயற்சி செய்கிறாங்கன்னு சொல்லி என்கிட்ட வருத்தப்பட்டா. என்னையும் ஜாக்கிரதையாக இருக்க சொன்னா. நான் அவ எதிரில் எதையுமே காட்டிக்கலை. ஆனால் அப்போவே நான் சுதாரிச்சிட்டேன். நீங்களோ இதுக்கு பின்னால் அருணாச்சலம் எம்பி இருக்கிறதாக சொன்னீங்க. அதை கன்ஃபார்ம் பண்ணிக்க கிரைம் பிரான்ச் இன்ஸ்பெக்டர் விக்டர் ராஜை வர சொல்லி பேசினேன். அவர் மூலமாக அருணாச்சலம் ஒரு கிரிமினல்னு தெரிய வந்தது. நான் ஒரு பக்கம் அருணாச்சலம் பற்றி ஆராயவும், அருணாச்சலமும் வின்சென்ட்டுங்கிற ஒரு டிடெக்டிவ் ஏஜென்ட் மூலமாக ஒரு ஸ்பையை நம்ம பங்களாவுக்கே அனுப்பி வச்சு ஒட்டுமொத்த குடும்பத்தையுமே உளவு பார்க்க தொடங்கிட்டான். ஒரு நாள் அவன் செல்ஃபோனில் வின்சென்ட்டுக்கு தகவல் கொடுக்கும்போது யதார்த்தமாக நான் பார்த்துட்டேன். அப்புறமா அவனை தள்ளிக்கிட்டு போய் வெளுக்கவும் அது அருணாச்சலத்தோட ஏற்பாடுன்னு தெரிஞ்சுது. அப்போ விக்டர்ராஜும் நீங்களும் கிரிமினல் வேலை பார்க்கறதா தெரியுதுன்னு சொன்னார். உடனே மூர்த்தியை பிடிச்சி உண்மையை சொல்ல போனால் மூர்த்தி எல்லாத்தையுமே சொல்லிட்டான். என் பக்கமும் சாஞ்சிட்டான். நானும் அவனை அப்படியே நடிக்க சொன்னேன். அப்போ தான் எனக்கு வசிய மருந்து கொடுக்குற பெரிய முயற்சியில் நீங்கள் இறங்கி இருந்தீங்க. நீங்கள் எதுவரையில் போகிறீங்கன்னு பார்க்க விரும்பித்தான் அதை நான் சாப்பிட்டேன். அதுக்குள்ளே இருந்த மருந்தையெல்லாம் உங்களுக்கு தெரியாமல் நான் துப்பிட்டேன். என் சொத்துக்காகவும் உறவுக்காகவும் நீங்கள் இப்படி வசிய மருந்துக்காக வரைக்கும் போனதெல்லாம் ரொம்ப கேவலம் மாமா.
கொஞ்சம் கூட பகுத்தறிவு இல்லாமல் அவனுக்கு இருபது கோடி வரை தர சம்மதிச்சதும் அப்புறம் அவனையே கொல்ல விரும்பினதெல்லாம் உச்சக்கட்ட குரூரம். பைதவை, அந்த மூணு பேரும் இப்போ எங்கே இருக்காங்கன்னு தெரியுமா? கணேசன் கேட்ட துணியே அவர்கள் அவனுடைய கஸ்டடியில் இருப்பதை சொல்லிவிட்டது. இப்போ அவங்க ஏன் மயிர்பார்வையில் ஹாஸ்பிட்டலில் இருக்காங்க. என்னை கஷ்டப்படுத்தாமல் எல்லா உண்மையையும் அவங்க ஒத்துக்கிட்டாங்க. அது ரெக்கார்டா இதோ இந்த செல்போனுக்குள்ளே தான் இருக்குது. கேட்குறீங்களா மாமா? கணேசன் செல்போன் ரெக்கார்டரை ஆன் செய்யவும் முதலில் போதிமுத்துவின் குரல்தான் ஒலித்தது. பணத்துக்கு ஆசைப்பட்டு பாம்பை விட்டு கொலை செய்ய பார்த்தேன். ஆனால் அப்படி செய்ய சொன்னபடியே என் பாம்பு கொத்தி தண்டனை கொடுத்துருச்சு. அதை பார்த்ததும் நான் திருந்தலை. ஜல்லி மூலமாக மாரப்ப வாத்தியார் வரை போய் இப்போ இதோ கையை ஒடிச்சுக்கிட்டு இங்கே கிடக்கிறேன். நல்ல வேளை என்னால் எந்த உயிரும் போகலை என்ற போதிமுத்து அவனை ஜல்லி தொடர்ந்தான். பணம் என்னவெல்லாமோ செய்ய வச்சிடுச்சு என்ன. மாரப்ப வாத்தி சக்தி கூட இருந்தும் ஒரு காரணம். ஆனால் வாத்தி ஒரு அரைகுறைங்கிறது போக போக தான் தெரிஞ்சுது. அவை வரையில் மந்திரம் கால் மதி முக்கால். அவர் வசியமருந்துன்னு கொடுத்தது சாணி உருண்டைகளைத்தான். ஆனால் மந்திர சாஸ்திரத்தையே கரைச்சி குடிச்ச ஒரு மாதிரி எங்கள் எதிரிலே உடும்பை பிடிப்பார், ஓணானை கட்டி தொங்க விட்டு அதோட ரத்தத்தை எடுப்பார். எல்லாமே கேப்மாரித்தனம். ஜல்லி முடிக்கவும் மாரப்ப வாத்தி தொடர்ந்தார். ஆமாம், கேப்மாரித்தனம்தான். இந்த உலகம் உண்மையாக உழைக்கிற யாரை மதிச்சு இருக்கு. அதுதான் நான் மூணாம் வித்தைக்காரனா மாறிட்டேன். அதே சமயம் எனக்கும் சில வித்தைங்களும் தெரியும். ஆனால் அது கண்கட்டு, ஆளுக்கு தகுந்த மாதிரி நடந்துக்குவேன். என்னை ஏற்காட்டில் இருக்கிற பூபால்தாஸ் சுவாமி திருந்துன்னு சொன்னார். இது உசுருக்கா ஆபத்திலே முடியும்னு சொன்னார். நான் தான் திருந்தலை. ஆனால் அவரே நாங்கள் யாரை கொலை செய்ய பார்த்தோமோ அவங்கள கொண்டே காப்பாற்றி எங்களுக்கு இப்போ நல்ல புத்தியை வரும்படி செய்துட்டார். இனியும் நாங்கள் திருந்தாட்டி மனுஷங்களே கிடையாது. எங்கள் மூணு பேருக்கும் ஏற்காட்டிலேயே ஐயா ஒரு வேலை போட்டு கொடுத்தா காலத்துக்கும் நாங்கள் நன்றியோடு இருப்போமுங்க. இப்படி மூவரும் பேசி முடிக்க தலையில் பட்ட அடிக்கு கட்டுப்போட்ட நிலையில் நாச்சிமுத்துவும் அங்கு வந்து நின்றான். எப்ப ரத்தியை திரும்ப ஏற்காடு பங்களாவில் கொண்டு வந்து விட்டேனோ அப்பவே நாச்சிமுத்து ரத்தியை கவனமாக பார்த்துக்க சொன்னதோட எது நடந்தாலும் உடனுக்குடனே எனக்கு தெரிவிக்கணும்னு சொல்லியிருந்தேன். நாச்சிமுத்துவும் தகவல் தந்துக்கிட்டே இருந்தான். குழியில் கிடந்த மூணு பேரை ரத்தியும் பங்கஜமும் காப்பாற்றி கூட்டிக்கிட்டு வந்ததை நாச்சிமுத்து சொல்லவும் உடனேயே ஹாஸ்பிட்டலுக்கு ஃபோன் பண்ணி ஆம்புலன்ஸை அனுப்பியது நான் தான். நாச்சிமுத்துவை நான் நடிக்கச் சொல்லியிருந்தேன். அவனும் அதை கச்சிதமாக செய்தான். கடைசியில் இங்கே இப்போ நான் வரவும் காரணம் அவன்தான். அவனை உங்கள் ஆள் அடிச்சு போட்ட நிலையிலேயும் நாச்சிமுத்து எனக்கு ஃபோன் பண்ணி எல்லாத்தையும் சொன்னான். நீங்கள் சேலத்தை விட்டு புறப்பட்டதுமே பின்னாலேயே நானும் புறப்பட்டு வந்து விட்டேன். இந்த கிணறு தான் உங்கள் குறின்னு எனக்கு சேலத்திலேயே தெரியும். அதுதான் இங்கே வந்து ஒளிஞ்சிருந்தேன்.
வரும்போதே எல்லா வேலைக்காரர்களையும் அனுப்பிவிட்டேன். செக்யூரிட்டி அல்ஃபோன்ஸ் கூட என்னோட ஆள் தான். ஆனால் உங்ககிட்ட உங்கள் ஆள் மாதிரி நடித்தான். நீங்கள் மாஸ்டர்னா இந்த விஷயத்தில் நான் சூப்பர் மாஸ்டராக செயல்பட்டேன். தர்ம நியாயமும் என் பக்கத்தில் இருந்ததால் கடைசியில் எல்லாமே எனக்கு சாதகமாக முடிஞ்சிடுச்சு. இப்போ உங்களுக்கு எல்லா புதிர்களுக்கும் விடை கிடைச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஏதாவது சந்தேகமாயிருந்தால் கேட்கலாம். கணேசன் சகல முடிச்சுகளையும் அவிழ்த்து விட்டு இருந்தான். ரத்தி பிரமிப்பில் இருந்தாள். குலசேகர ராஜாவுக்கோ தான் போய் கிணற்றில் குதித்து விடலாமா என்று தோன்றியது. ஆனால் நீச்சல் தெரிந்திருப்பதால் அது சாத்தியமில்லை என்பதும் புரிந்தது. எவ்வளவோ திட்டமிட்டும் கணேசன் சொன்னது போல தர்மமும் நியாயமும் அவன் பக்கம் இருந்து அவனுக்கு கை கொடுத்து விட்டது. அவனும் சகிப்புத்தன்மையோடு வெகு புத்திசாலித்தனமாக நடந்து சதுரங்கத்தில் சரியான காய்களை நகர்த்துவது போல நகர்த்தி ஜெயித்தும் விட்டான். தான் இப்படி கூடி குறுகும் நிற்கு நிலை வரும் என்று அவர் எதிர்பார்க்கவே இல்லை. அவர் உயிர் இருந்தும் பிணமாகிவிட்டது போல் உணர்ந்த நிலையில் அவருடைய போனில் அழைப்பு. மஞ்சுதான் அழைத்தாள். அவர் பதில் தர விரும்பாமல் கட் செய்தார். ஆனால் கணேசன் அவளை தன் போனிலிருந்து அழைத்தான். வீடியோ கால் பண்றேன், சில கண்கொள்ளா காட்சிகளை பார் என்று தானும் தியாவும் ரத்தியும் அணைத்தபடி நிற்பதை காட்டினான். அப்படியே குலசேகர ராஜாவை காட்டவும் அவர் முகத்தில் இருட்டு. மஞ்சு, நீயும் உன் அப்பா அம்மாவும் செய்யக்கூடாத எல்லா தப்பையும் என் வரையில செய்துட்டீங்க. உங்களை கையும் களவுமா பிடிக்க நானும் நடித்தேன். அதனால் என் பெண்டாட்டி பெண்ணை கிணத்திலே தள்ளி கொலை செய்ய உன் அப்பா முயற்சி செஞ்சப்ப அவரை பிடிக்க என்னால் முடிந்தது. பயப்படாத, நான் போலீஸுக்கெல்லாம் போக மாட்டேன். தயவு செய்து நீ உன் அம்மா இதோ அவர் அந்த பங்களாவை விட்டு போனா போகிறோம். நடந்த எதையும் நான் என் அம்மா அப்பா கிட்ட கூட சொல்ல மாட்டேன். இது சத்தியம். இனியாவது திருந்தி யாரையாவது கல்யாணம் பண்ணிக்கிட்டு நல்லபடியாக வாழறதை பார் மஞ்சு. குட் பை என்று போனை கட் செய்தான். அப்படியே ரத்தி தியாவுடன் எஸ்டேட் ஆஃபீஸ் நோக்கி நடந்தான். ரத்தி சிலிர்ப்பில் இருந்தாள். சாரி ரத்தி, உன்னை நான் ரொம்பவே வார்த்தைகளால் சங்கடப்படுத்திட்டேன் என்று அவளிடம் மன்னிப்பு கேட்க அவன் அவள் அவன் வாயை பொத்தினாள். நான் ஒன்று சொன்னால் கேட்பீங்களா என்று திருப்பியும் கேட்டாள். என்ன, அந்த சாமியாரை போய் பார்க்கணுமா? ஆமாம், நீங்கள் இப்போ அவரை நம்புவீங்கன்னு நான் நினைக்கிறேன் என்றாள். அஃப்கோர்ஸ் அவர் டூப்ளிகேட் இல்லை, நல்லவர் மாதிரி தான் தெரியுது. உனக்காக வர்றேன் என்றான்.
அப்படியே திரும்பி நாச்சிமுத்து, மூர்த்தி, அல்போன்ஸ் என்று மூவரையும் பார்த்தவன், இங்கே நடந்தது எதையும் யார்கிட்டையும் நீங்க சொல்லக்கூடாது, என் மேல சத்தியம் என்றான். அவர்களும் வேகமாக தலையை அசைத்து சம்மதம் தெரிவித்தனர். பின்பு புறப்பட்டு விட்டனர். எஸ்டேட் ஆபீஸில் பங்கஜம் வந்து காத்திருந்தாள். ஓடி வந்து தியாவை தூக்கி கொண்டாள். என் புருஷன் ஒன்றும் தெரியாதவர் மாதிரி என்கிட்டயே நடிச்சிருக்காருமா, நம்ம ஐயாவும் கெட்டிக்காரருமா, அமுக்கமா எவ்வளோ வேலை பார்த்திருக்காரு தெரியுமா என்று மோவாயில் விரல்களை பதித்தாள். அப்பொழுது கணேசனின் போனுக்கு அழைப்பு. அழைத்தது அவன் தாய் கஸ்தூரி. கணேசா, மஞ்சு தூக்கில தொங்க பார்த்தாடா, நல்ல வேளை காப்பாத்திட்டோம், இப்ப ஆஸ்பத்திரிக்கு கொண்டு போயிருக்காங்க. ஆமா, நீ எங்க இருக்கே என்று கேட்டாள். நான் இப்ப ஏற்காட்டில் என் பெண்டாட்டி பிள்ளைகளோட இருக்கேம்மா, இப்போதைக்கு என்னால் அங்கே வர முடியாது, நீ பயப்படாதம்மா, அதான் பொழைச்சிக்கிட்டாலே விட்டுடு. நான் ரத்தியை வெறுக்கிற மாதிரி நடித்ததை அவளால் தாங்கிக்க முடியல, அதுதான் எனக்கு ஷாக் கொடுக்க இப்படி பண்ணியிருக்கா. நீயோ அப்பாவோ கண்டுக்காதீங்க, எல்லாம் போக போக சரியாயிடும். அது சரி, நீ எதுக்காக ரத்தியை வெறுக்கிற மாதிரி நடிச்ச? அப்ப நீ அவளை ஏற்காடு அனுப்பினதெல்லாம் டிராமா தானா? ஆமாம்மா, எல்லாத்தையும் விவரமாக அப்புறமா சொல்கிறேன். நான் எப்போவுமே நான் தான், என்னை யாரும் ஏமாற்றவும் முடியாது, நானும் யாரையும் ஏமாற்ற மாட்டேன். வச்சிடட்டுமா என்றபடி ஃபோனை கட் செய்தவனை கண்கொள்ளா பரவசத்தோடு பார்த்த ரத்தி பங்கஜம் அருகில் இருப்பதையும் மறந்து அவனை கட்டிக்கொள்ள அவனும் இறுகப் பற்றி பரவசமானான். தியா அதை பார்த்து டேடி என்னையும் என்று சொல்ல அவளையும் இழுத்து அணைத்து கொண்டான். அப்போது பங்கஜத்தின் விழிகளிலும் பணிப்பு, சிலிர்ப்பு, மலைப்பு. இத்துடன் இந்த நாவல் நிறைவடைந்தது. Thanks for வாட்சிங். Please subscribe.